You can now make online payments to Horana Divisional Secretariat via GovPay.
Thaiyiddy விகாரையில் நடந்த பிரச்சனை என்பது அது இன்றைக்கு நேற்று நடைபெறுகின்ற பிரச்சனை அல்ல. இது வந்து கடந்த ஒரு சில வருடங்களாகவே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போன்ற ஒவ்வொரு போயா தினத்தன்றும் கூட இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. அப்போ அதன் பொழுது போலீசாருக்கும் போலீசாரும் ஒரு எல்லை விதிக்கப்படுகின்றது. அந்த எல்லையை மீறுகின்ற பொழுது போலீசாரினுடைய நடவடிக்கையும் எடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த வகையில் நேற்று முதல் நாள் நடைபெற்ற இந்த தையிட்டி விகாரையின் பிரச்சனை என்பது உண்மையிலேயே இந்த பிரச்சனை இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தீர்க்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் நடந்திருக்கு. இப்பொழுதும் கூட அந்த பன்சலைக்கு உரிய காணியை கொடுத்துவிட்டு மிச்ச காணி அனைத்தையும் பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது எங்களுடைய எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ். அவ்வாறான நேரத்தில் தான் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்குவது காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இந்த தையிட்டி வியாரையின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற காணிகளை இழந்திருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் உரிய காணிகளை அவர்களுடைய உரிய இடத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கையில் நாங்கள் எடுத்து வருகின்றோம். அந்த மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளின் அரசியல்வாதிகளுடைய பொறியில் விழ வேண்டாம். ஏனென்றால் இந்த பிரச்சனை என்பது மிகவும் உணர்வு மிக்க பிரச்சனையாகும். இந்த உணர்வு மிக்க பிரச்சனையில் மக்களுடைய உணர்வலைகளை தூண்டுகின்ற, அது தென்னிலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி வட இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் கூட இதற்கு பின்னால் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல் ஊடாக மக்கள் மத்தியில் ஒரு அசமந்த போக்கு அல்லது ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்துவதற்கான தேவை இந்த நாட்டில் ஒரு சில அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்படுகின்றது. அது வடக்கிலும் சரி, கிழக்கிலும் சரி, தெற்கிலும் சரி, அது தமிழர்களும் சரி, சிங்கள மக்கள் மத்தியிலும் கூட இந்த பிரச்சனையை ஒரு மத பிரச்சனையாக, ஒரு இன பிரச்சனையாக மீண்டும் தோற்றுவிக்கின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கையில் முன்னெடுக்கப்படுகின்றது. அப்ப அதனுடைய நடவடிக்கைகளை இவர்களுக்கு தேவை இருக்கின்றது. இந்த பிரச்சனையை மீண்டும் பூதகரமாக மாற்றிக்கொண்டு இந்த அரசாங்கத்தின் மீதும் அனுரோட அரசாங்கத்தின் மீதும் அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற, மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே இதை நாங்கள் காணுகின்றோம். அதனால் நேற்று முதல் நாள் நடந்த இந்த தையிட்டியில் நடந்த சம்பவத்திற்கும் எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான தொடர்பு கிடையாது. இது சட்டம் ஒழுங்கு என்கின்ற வகையில் சட்டம் சரிவர நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு நோக்கம். அப்ப அதே நேரத்தில் அந்த சட்டத்தை மீறியதன் காரணமாகவே இவர்கள் அன்றைய நேரத்தில் கைது செய்யப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு போலீசாரால் முன்னோக்கப்படுகின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கான சகல நடவடிக்கைகளையும் வெற்றிகரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற போது தான் இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு தாங்களுக்கு அடுத்த அடுத்த துரும்புச் சீட்டை பயன்படுத்துவதற்கு, துரும்புச் சீட்டை கைக்கொள்வதற்கு ஏதுவாகவே இதை பயன்படுத்துகின்றார்களே தவிர வேறு எதற்குமாகவும் அல்ல என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். ஏனென்றால் எங்களுக்கு வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் பெருவாரியான மக்கள் எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் அந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கின்றது. அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுத்து வருகின்ற நேரத்தில் தான் இவ்வாறான குழப்பங்கள் ஏற்படுகின்றது என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும்.